மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நான் என்னுடைய பதிவை நான் பதிவிடுகிறேன். எங்கு உள்ளேன் என்றால் கல்லணை சாலையில் நான் தற்போது உள்ளேன். திருவளர்ச்சோலை, பனையபுரம், உத்தமர்சிலி, கிளிக்கூடு அந்த சாலையில் தற்போது நான் உள்ளேன். அந்த சாலையில் நமது தமிழ்நாடு முதல்வர் ஜூன் 12 அன்று மேட்டூர் அணையை திறந்து வைத்தார். மக்களுக்காக, விவசாயிகளுக்காக ஜூன் 12 அன்று திறந்து வைத்தார். நான் அங்கு செல்லவில்லை. அந்த சாலைகளின் நிலைமை எனக்கு தற்போது தெரியவில்லை. நான் திருச்சியில் இருக்கும் காரணத்தினால் கல்லணை சாலையின் நிலைமையை நான் தற்போது உங்களிடம் கூறுகிறேன். என்னவென்றால், முதல்வரின் வருகைக்காக மேட்டூரில் திறந்துவிடப்பட்ட தண்ணீரை மறுபடியும் ஒரு முறை கல்லணையில் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார். கல்லணையில் விவசாயிகளுக்காக கல்லணையில் வரலாற்றில் முதல் முறையாக நமது முதல்வர் திறந்து வைத்தார். முதல்வரின் வருகையின் காரணத்தினால் கல்லணை சாலையில் உள்ள அனைத்து வேகத்தடைகளும் அப்புறப்படுத்தப்பட்டு உள்ளது. அனைத்து வேகத்தடைகளும் அப்புறப்படுத்தப்பட்டு உள்ளது. சில திருப்பங்களில் உள்ள வேகத்தடைகளும் சரி, சில இக்கட்டான உள்ள இடங்களும் சரி, அனைத்து வேகத்தடைகளும் அப்புறப்படுத்தி உள்ளது. நான் என்ன கூறுகிறேன் என்றால், மாநில நெடுஞ்சாலைத்துறையிடம் கேட்கிறேன், நீங்கள் முதல்வரின் வருகைக்காக வேகத்தடையை அப்புறப்படுத்தினீர்கள், சரி, தவறில்லை. முதல்வரின் பாதுகாப்பு கருதி அப்புறப்படுத்தினீர்கள். நாட்டு மக்களாகிய பாதுகாப்பு கருதி தானே வேகத்தடை அமைத்தீர்கள். தற்போது அப்புறப்படுத்தக்கூடிய வேகத்தை மீண்டும் நீங்கள் வேகத்தடை அமைக்க ஏன் காட்டுவதில்லை? என்னுடைய கேள்வி அதே. வேகத்தடை மீண்டும் அமைக்கப்பட வேண்டும். கல்லணை ஒரு சுற்றுலாத்தலம். சுற்றுலாத்தலத்திற்கு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் வேகமாகவே வருகிறது. ஒரு சில மதுப்பிரியர்கள் மதுவை அருந்துவிட்டு வேகமாக வாகனத்தை இயக்கி வருகிறார்கள். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகையால் தான் கூறுகிறேன், தற்போது இந்த வேகத்தடையை உடனே அமைக்குமாறு மாநில நெடுஞ்சாலைத்துறையிடம் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு முதல்வரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் தான் உங்களின் வருகைக்காக அப்புறப்படுத்தப்பட்டது, உங்களின் மக்கள் நாங்கள். ஆகையால் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். ஆகையால் தான் கூறுகிறேன், நீங்கள் தயவு செய்து வேகத்தடையை அப்புறப்படுத்திய வேகத்தை மீண்டும் அமைக்கும்படி அந்த வேகத்தை காட்டுங்கள். அமைக்க வேண்டும், போர்க்கால அடிப்படையில் அமைக்க வேண்டும், மக்கள் பாதுகாப்புக்காக.
எண்ணற்ற பள்ளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிறார்கள். அவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகவே உள்ளது. சில விபத்துகளும் நடந்துவிட்டன. ஏதேனும் உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு முன்னால் நீங்கள் தயவு செய்து இந்த வேகத்தடையை அமைக்க வேண்டும். நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் கேட்டுக்கொள்கிறேன் சமூக வலைத்தள வாயிலாக. நன்றி, வணக்கம். இந்த பதிவை வழங்குபவர் திருச்சி கா. முகமது Eshak. நன்றி.